திண்டுக்கல், திருச்சி, கரூர், புதுக்கோட்டை வானிலை. திண்டுக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்ட வானிலை அறிக்கையில் இன்றைக்கு 2025 மே 13 செவ்வாய்க்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை மாலை 3 மணிக்கு பதிவு செய்யப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டத்தில் மாலை பழனி சுற்றுவட்டாரம் மழைப்பொழிவு தொடங்கியது. பழனிக்கு நெருக்கமாக பழனிக்கு கிழக்கு புறம் தொடங்கிய மழை பழனிக்கு தெற்கு புறம் கொடுத்து பழனிக்கும் கொடுத்திருக்கோம். இந்த மழைப்பொழிவு தற்பொழுது பழனிக்கு தென் மேற்காக அமராவதி நீர்பிடிப்பு பகுதியை அமராவதி அணைக்கட்டு பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு, திருப்பூர் மாவட்டத்தை நோக்கி. இந்த ஒரு மழைப்பொழிவு இந்த 4 மாவட்டத்தில் ஒரு இடத்துல தொடங்கி இருக்கு. வரக்கூடிய மணி நேரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாவட்டத்தில், இந்த 4 மாவட்டத்திலையும், அதாவது திருப்பூர் மாவட்டத்திற்கு, திருப்பூர் மாவட்டத்தை ஒட்டிய திண்டுக்கல் மாவட்டத்திற்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. இந்த பழனி, இந்த மடத்துக்குளத்தை ஒட்டி உள்ள பகுதி தெரிகிறது. அதே போல கரூர் மாவட்டத்தை ஒட்டி நாமக்கல் மாவட்டத்துக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. அதாவது காவிரி கரையோரத்தில் வாய்ப்பு தெரியுது. நேற்றுக்கு கரூர் பரமத்தை ஒட்டி அந்த காவிரி கரையோரம் மழை வாய்ப்பு தெரியுது இன்றைக்கு. ஆக திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல், திருச்சி, கரூர், புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஒரு சில இடங்களில் மட்டும்தான் தெரியுது. திருச்சி மாவட்டம் வடக்கு கூட தெரியுது. திருச்சி மாநகரத்துக்கு கூட நெருங்கி வரலாம். நேற்றைக்கு பெரம்பலூர் ஒட்டி பாடலூரை ஒட்டி வந்துச்சு. இன்றைக்கு திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதி துறையூருக்கு வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு திருச்சி வடக்கு கூட பெய்யலாம், வடக்கு பெய்யும் வாய்ப்பு இருக்கு. கரூர் மாவட்டம் வடக்கு பெய்யும் வாய்ப்பு இருக்கு. திருப்பூர் மாவட்டத்தை ஒட்டி இந்த பழனியை ஒட்டி பழனி சுற்றுவட்டார பகுதிக்கு கொண்டு உறுதியாக தெரியுது. இப்படி ஆங்காங்கே பெய்தாலும் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு, கரூர் மாவட்டத்திற்கு, திண்டுக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பரவலான மழை என்பது நாளை மாலை இரவு எல்லா இடங்களுக்குமே கொஞ்சம் பரவலாக பெய்யும். கனமழை ஒரு சில இடங்கள்ல இருக்கு. 14ஆம் தேதி புதன்கிழமை நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு இந்த 4 மாவட்டத்திற்குமே. ஒதுக்கி இருந்தால் 15ஆம் தேதி மீண்டும் அடுத்த நாள் கனமழை பொழிவு இருக்கு. பெரும்பாலான இடங்களில் மழை, ஒரு சில இடங்களில் கனமழை பொழிவு இருக்கு 15ஆம் தேதி மாலை இரவு. இதில் புதுக்கோட்டை, திருச்சி, திண்டுக்கல் நல்ல மழை இருக்கு. கரூரை விட திண்டுக்கல் கூட, திண்டுக்கல்லிடையே புதுக்கோட்டை எல்லை பகுதி திண்டுக்கல் கூட, அதே போல் புதுக்கோட்டைக்கு கனமழை உறுதி. 15, 14, 15 புதுக்கோட்டைக்கு கனமழை உறுதி. திருச்சிக்கும் உறுதி. திருச்சி புதுக்கோட்டை கனமழை உறுதி. திருச்சி புதுக்கோட்டை மழை தான் டெல்டாவுக்குள்ளே வரும் 14, 15. ஆக வரக்கூடிய 14, 15 தொடங்கும் மழை எல்லாம் 14, 15 கண்டிப்பாக பெய்யும். ஒதுக்குதல் என்பது குறைவாகவும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் அடுத்தடுத்த மணி நேரங்களில் ஒதுக்கு நடத்து பெய்யும், அதிகாலை பெய்யும். 16, 17, 18 இன்னும் பரப்பில் கூடும்.
நல்ல மழை பொழிவுங்க. தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இந்த 4 மாவட்டத்துக்கும் நல்ல மழை காத்திருக்குங்க. கவலைப்படாதீங்க. இந்த காற்று பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதாவது அரவக்குறிச்சி, அப்படியே பார்த்தீங்கன்னா நேராக திருச்சி மாவட்டத்தோட மணப்பாறைக்கு வடக்கு பகுதி, திருச்சி மாநகரம், இதுதான் காற்று பகுதி. இந்த பகுதிக்கும் மழை உண்டு. பெரும்பாலான நாட்கள் இந்த காற்று பகுதிக்கு வடக்கையும் தெற்கையும் மழை பெய்யும். ஒரு சில நாட்கள் ஒதுக்கினாலும் அடுத்தடுத்த நாட்கள் ஒதுக்கி இருந்தாலும் அடுத்தடுத்த நாட்களில் மழை பிடிப்பு மீண்டும் வந்து ஒதுக்கிறதுக்கு கொடுக்கும். ஆக நல்ல மழை காத்திருக்கிறது திண்டுக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு. நம்பிக்கையுடன் இருங்கள். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். கடலோரம் கொஞ்சம் குறைவாக கொடுத்தாலும் 14, 15 கடலோரமும் நல்ல மழை இருக்குது. புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம், புதுக்கோட்டை டாப் ரெயின் 14, 15 இருக்குது. தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிக்கை இணைந்திருந்து வானிலை அறிந்து மழைநீரை சேகரித்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.